பதிமூணு வயசுல படிப்பு போச்சு. வீட்ல ஏழ்மை, தொடர்ந்து பல நாட்களா பசி, வேலை தேடி தேடி அலுத்து போச்சு. ஒரு நாள் பசியால மயக்கம் அடைஞ்சு ஒரு நாடக கொட்டகை வாசல்ல சொருகும் கண்களோட அமர்ந்திருந்தான் அந்த சிறுவன். ஒரு பணக்காரர் குதிரையில நாடகம் பார்க்க வராரு. அந்த பையன்கிட்ட, தம்பி, இங்க கட்டிட்டு போற குதிரைகள் எல்லாம் காணாம போயிருது, நீ இத பத்திரமா பாத்துக்கோ, வரும்போது உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹா, இப்படி ஒரு வேலையா? பையன் ஆர்வமா தலையாட்டுறான். தெம்போட எழுந்திருக்கிறான். நாடகம் முடிஞ்சு பணக்காரர் வெளியே வராரு. வெளியே நிக்கிறது தன்னோட குதிரைதானா அப்படின்ற சந்தேகம் அவருக்கு வந்துருச்சு. குதிரைய சுத்தப்படுத்தி சேணத்தை பளபளப்பா தொடச்சு வச்சிருந்தான் அந்த பையன். அத பார்த்து ஆச்சரியப்பட்ட அவர் கொஞ்சம் அதிகமா பணத்தை அந்த பையன் கையில கொடுக்கறாரு. சில்லறை கிடைக்கும்னு நினைச்சவன் கையில பணம், மகிழ்ச்சி அடையறான். அடுத்த நாள் நாடகம் பார்க்க வந்த மத்தவங்களும் குதிரைய அவன்கிட்ட ஒப்படைக்க அதையும் பாதுகாப்பா சுத்தப்படுத்தி கொடுக்கறான். வருமானம் பெருகுது. குதிரை லாயமே அமைச்சு உதவிக்கு ஆளையும் அமர்த்தி முதலாளியாகிடுறான். அதோட விட்டானா நாடகங்களையும் கவனிக்கிறான். மிகப்பெரிய இலக்கிய மேதையே ஆகிடுறான். அந்த சிறுவன் தான் உலக புகழ் பெற்ற இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர். மனிதர்களுக்கு எப்போ வேணும்னாலும் நல்ல நேரம் வரும். வரும் சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டா குதிரைக்காரனும் குபேரனாகிடலாம். வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.